Hi students, நம்ம இன்றைக்கி J E E Main ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் இருக்குது, டுவெல்த்து ஸ்டாண்டர்டில். அதில் என்ன கான்செப்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள், அந்த கான்செப்டை நம்ம யூஸ் பண்ணி செய்கிறோம். இப்போ இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அது ஜஸ்ட் நம்ம ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னதுன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து மடங்கு கோண முற்றொருமைகள் அது படிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே லெவன்த் ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் படிச்சிருக்கோம். இந்த கான்செப்ட்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பண்புகள் பார்க்க போகிறோம். அது என்னென்ன பண்புகள் அப்படின்றது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா sine inverse of x plus cos inverse of x equal to pi by two. Next அந்த எக்ஸோட வேல்யூ எதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா close interval minus one to plus ஒனில் இருக்கணும். அடுத்தது sine two theta equal to two sine theta cos theta. Next cos two theta equal to two cos square theta minus one. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். இப்போ கொஸ்டினை பாருங்கள் நல்லா. If zero less than x less than one by root two and sin inverse of x divided by alpha equal to cos inverse of x divided by beta, then a value of sin of two pi alpha divided by alpha plus beta is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரி, அப்போ இந்த கொஸ்டினில் நல்லா பாருங்களேன். எக்ஸோட value open interval zero to one by root டூக்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட்டு இதை கொடுத்துருக்காங்க. என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா sine of two pi alpha divide by alpha plus beta. First நம்ம என்ன கால்குலேட் பண்ணிக்கிறோம்னா இந்த two pi alpha divide by alpha plus beta கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு சைன் வேல்யூ எடுப்போம். சரி, அப்போ கொடுத்துருக்கிறத ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா sine inverse of x divide by alpha equal to cos inverse of x divide by beta அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட்டுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கிறோம். அதை வந்து கே அப்படின்றது எடுத்துக்கிறோம். சரி, ஃபஸ்ட்டு லாஸ்ட்டை எடுத்துக்கிறோம். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா sine inverse of x equal to k alpha அப்படின்றது கிடைக்கும். இப்போ செகண்டையும் லாஸ்ட்டையும் எடுத்துக்கிறோம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா Cos inverse of x equal to k into beta. சரி, இப்போ நம்ம கொஸ்டினில் பாருங்களேன், sine of two pi alpha by alpha plus beta கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா கண்டுபிடிப்போம். அதுக்கடுத்து two pi alpha divide by alpha plus beta கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் சைன் வேல்யூ எடுப்போம். சரி, இப்போ இது ரெண்டையும் கூட்டுவோமே, என்ன கிடைக்கும் அப்படின்னா k alpha plus k beta equal to sine inverse of x plus cos inverse of x. அப்போ இங்கே ரெண்டுலையும் எது பொதுவாக இருக்குது? கே இருக்கா? வெளியே எடுத்துடலாமா? சரி, அப்போ கே வெளியே எடுத்துட்டோம்னா இன்ட்டு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. இப்போ ஒரு பண்பு பார்த்துருந்தோம், என்ன அப்படின்னா sine inverse of x plus cos inverse of x equal to pi by two. எப்போ அப்படின்னா x belongs to close interval minus one to plus ஒனில் இருக்கும்போது நம்ம இந்த பண்பை யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ அதனால் இங்கே வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா sine inverse of x plus cos inverse of எக்ஸோட வேல்யூ பை பை டூ அப்படின்ட்டு வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்கன்னா open interval zero to one by root two கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா என்ன கிடைக்கும்? அப்போ கே இங்கே பெருக்கல்ல இருக்குது, இங்கே வரும்போது என்ன வந்துடும்? வகுத்தலில் வந்துடும். அப்போ என்ன வந்துடும்? பை பை டூ கே அப்படின்றது வந்துடும். சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா one by alpha plus beta கண்டுபிடிங்க. அப்போ இதுக்கு தலைகீழி கண்டுபிடிக்கணும். அப்போ one by alpha plus beta equal to alpha plus beta என்ன வந்துச்சு? பை பை டூ கே வந்துச்சு. அப்போ one by alpha plus beta என்ன கிடைக்கும்? Two k divide by pi அப்படின்ட்டு வந்துடும். சரி, இப்போ எதால் பெருக்கணும் அப்படின்னா டூ பை ஆல்ஃபாவால் பெருக்கிடுங்க. இப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா two pi alpha into one divide by alpha plus beta is equal to two pi alpha into இந்த one by alpha plus beta கண்டுபிடிச்சிருக்கோம். என்னது? Two k divide by pi, two k divide by pi. Okay, இப்போ இதில் எதாவது கேன்சல் ஆகும் அப்படின்னா இங்கே உள்ள பையும் இங்கே உள்ள பையும் கேன்சல் ஆயிரும். சரி, அப்போ இது ரெண்டையும் பெருக்கும்போது என்ன வந்துடும்? Two pi alpha divide by alpha plus beta அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் இங்கே வந்து பை பை கேன்சல் ஆயிடுச்சு. மீதி என்ன இருக்குது? டூ ஆல்ஃபா இருக்குது, அங்கே டூ கே இருக்குது. ரெண்டையும் பெருக்குனா என்ன வரும்? ஃபோர் கே இன்ட்டு ஆல்ஃபா, இல்லை ஃபோர் இன்ட்டு ஆல்ஃபா கேன்னு கூட எழுதிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து கே ஆல்ஃபா இல்லை ஆல்ஃபா கேவோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். என்ன அப்படின்னா கே ஆல்ஃபாவோட மதிப்பு என்னது? சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ். அதை கொண்டு வந்து அங்கே பிரதியிடுவோம்.
அப்போ இந்த கே ஆல்ஃபாவுக்கு பதிலாக என்ன செய்ய போகிறோம்? சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸு பிரதியிட போகிறோம். அப்போ two pi alpha by alpha plus beta equal to four sine inverse of x அப்படின்றது கிடச்சிருச்சு. இப்போ என்ன செய்யணும்? இந்த இதில் two pi alpha by alpha plus beta கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ரெண்டு சைடு என்ன எடுக்கணும்? சைன் எடுக்கணும். அப்போ என்ன வரும் அப்படின்னா sine two pi alpha divide by alpha plus beta equal to sine of four sine inverse of x அப்படின்றது வந்திருக்கு. சரி, இப்போ இந்த இதை பாருங்களேன், sine of four sine inverse of எக்ஸ்னு வந்திருக்கு. இதே இது இந்த இடத்துல வந்து sine of sine inverse of எக்ஸ்ன்னு வந்திருந்தா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கும்? எக்ஸ் அப்படின்றது கிடைச்சிருக்கும். எக்ஸ் அந்த லிமிட்டில் இருக்கும்போது. இப்போ அந்த இடத்துல யூஸ் பண்ண முடியாது. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக என்ன எடுத்துக்கிறோம்? டீட்டா அப்படின்றது எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ sine of two pi alpha divide by alpha plus beta equal to sine four theta. இந்த இடத்துல டீட்டாவுக்கு பதிலாக என்ன எடுத்துக்கிட்டோம்? சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம சைன் ஃபோர் டீட்டாவோட வேல்யூ கால்குலேட் பண்ணணும். ஏன் கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க? Sine of two pi alpha by alpha plus beta, அதோட வேல்யூ எதுக்கு ஈக்குவல் ஆயிடுச்சு? சைன் ஃபோர் டீட்டாவுக்கு. அப்போ சைன் ஃபோர் டீட்டாவோட வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கணும். டீட்டாவோட வேல்யூ என்ன இருக்குன்னா சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்றது இருக்குது. சரி, இப்போ இந்த ரெண்டு சைடு சைன் எடுப்போம். அப்போ என்ன கிடைக்கும்? சைன் டீட்டா ஈக்குவல் டு இங்கே sine of sine inverse of எக்ஸ்னு வரும். Sine of sine inverse of x. அப்போ sine theta equal to sine of sine inverse of எக்ஸோட வேல்யூ எக்ஸ் அப்படின்றது வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காஸ் டீட்டாவோட வேல்யூ கால்குலேட் பண்ணணும். நம்மளுக்கு ஏற்கனவே ஒரு முற்றொருமை தெரியும். என்ன அப்படின்னா cos square theta plus sine square theta equal to one அப்படின்ற முற்றொருமை தெரியும். அதை பயன்படுத்தி காஸ் டீட்டா கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அப்போ cos square theta equal to one minus sine square theta. But sine டீட்டாவுக்கு பதிலாக என்ன இருக்குது? எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ cos square theta equal to one minus x square ஆயிரும். ஸோ இப்போ இங்கே காஸ் டீட்டாவோட வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா root of one minus x square அப்படின்றது வந்துடும். சரி, இப்போ சைன் ஃபோர் டீட்டாவோட வேல்யூ எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே என்ன தெரியும் அப்படின்னா சைன் டூ டீட்டாவுக்கு ஃபார்முலா என்னது? Two sine theta into cos theta. இங்கே டூ டீட்டா இருக்கும்போது இங்கே டீட்டான்றது வருது. இங்கே வந்து ஃபோர் டீட்டா அப்படின்றது இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா two sine two theta into cos two theta. So இதே நமக்கு தேவையான ஃபார்முலா. இதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு சைன் டூ டீட்டா கண்டுபிடிக்கணும், காஸ் டூ டீட்டா கண்டுபிடிக்கணும். Sine two theta formula two sine theta cos theta. அப்போ sine two theta equal to two into sine டீட்டாவுக்கு மேலே என்ன வச்சுருக்கோம்? எக்ஸு இன்ட்டு காஸ் டீட்டாவுக்கு மேலே என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Root of one minus x square. அப்போ சைன் டீட்டாவோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ காஸ் டூ டீட்டாவோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்போ காஸ் டூ டீட்டாவுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா two cos square theta minus one. So அப்போ cos two theta equal to two into நம்ம காஸ் டீட்டாவோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Root of one minus x square கண்டுபிடிச்சிருந்தோம்ல, அதை கொண்டு போய் அங்கே பிரதிடுவோம். ஓகேவா? அப்போ root of one minus x square the whole square minus ஒன்று. அப்போ equal to two into root of one minus x ஸ்கொயரை ஸ்கொயர் பண்ணுவோம். அப்போ என்ன அது இந்த ரூட் போயிடும். அப்போ என்ன வரும்? One minus x square minus ஒன்று. அப்போ cos two theta equal to இங்கே டூவை உள்ளே பெருக்குங்க. அப்போ என்ன வரும்? டூன்னு வரும். Two into minus x square என்ன வரும்? மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர்னு வந்துடும். இந்த மைனஸ் ஒன்று அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு டூலேருந்து ஒன்றை சப்ராக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒன்று கிடைக்கும். அப்போ equal to one minus two x square. அப்போ நம்மளுக்கு காஸ் டூ டீட்டாவோட மதிப்பு என்ன கிடச்சிருக்கு? One minus two x square. Cos two டீட்டாவோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். ஏற்கனவே சைன் டூ டீட்டாவோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Two x into root of one minus x square. Sine two டீட்டாவோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Two x into root of one minus x square கண்டுபிடிச்சிருந்தோம். சைன் ஃபோர் டீட்டாவுக்கு நம்ம ஃபார்முலா பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா two sine two theta into cos two theta அப்படின்றது. இந்த டூக்கு பதிலாக டூவை போட்டுருவோம். இந்த சைன் டூ டீட்டா கண்டுபிடிச்சதை இங்கே கொண்டு வந்து பிரதிடுவோம். சைன் டூ டீட்டாவோட மதிப்பு என்ன இருக்குது? Two x into root of one minus x square into cos two டீட்டாவோட மதிப்பு என்ன இருக்குது? One minus two x square. ஓகேவா? சரி, இதை பெருக்கிடுவோம். அப்போ sine Four theta equal to two into two four, அங்கே எக்ஸ் அப்படியே இருக்குது. அப்போ four x root of one minus x squared into one minus two x squared. இதுதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். ஓகே, இந்த ஆன்சர் எங்கே இருக்குது கொஸ்டினில் அப்படின்றது பார்க்க போகிறோம். என்ன ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், four into root of one minus x squared into one minus two x square. நம்ம என்ன ஆன்சர் கண்டுபிடிச்சிருந்தோம்? Four x into root of one minus x squared into one minus two x square. So first option வராது. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், four x into root of one minus x square into one minus two x square. So அப்போ இதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். சியும் வராது, டியும் வராது. ஸோ நம்மளுக்கு தேவையான ஆன்சர் பி தான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.